அன்பிற்கினிய சமண சொந்தங்களை வணங்குகிறேன். சாதாரண மனிதன் இல்வாழ்வானாகி இல்லற கொள்கைகளை கடைபிடித்து இல்லற நோன்பியாக மாறுகின்றானா என்று ஒவ்வொரு கட்டத்திலுமே நம்மை நிர்ணயம் செய்து கொள்ள வைக்கிறது ஏலாதி. படிப்படியாக தன்னுடைய பண்புகளிலே கொண்ட கொள்கைகளிலே முன்னேறி நல்வாழ்வு அமைப்பதற்கு பாதையாக ஏலாதி விளங்குகிறது. இந்த வகையிலே இன்றைக்கு பாடல் 5 மற்றும் 6 காணப்போகிறோம். நற்குணங்கள், நல்ல கொள்கைகள், உயர் பண்புகள் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அவற்றை எங்கே தேடி போய் கற்பது என்ற சந்தேகம் நம் மனதுக்குள்ளே எழுகிறது. அதற்கு விடையளிக்கிறது ஏலாதி. தனக்கென்றும் ஓர் பாங்கான் பொய்யான் மெய் ஆக்கும் எனக்கென்று இயையான் யாதொன்றும் புனக்கொன்றை போலும் இழையார் சொல் தேரான் களியானேல் சாலும் பிற நூலிற் சார்ப. அதாவது தன் பொருட்டாகவோ அல்லது தனக்கு வேண்டிய நட்புகள் உறவினர்கள் சார்பாகவோ பொய் பேசாது இருத்தல், உண்மையே பேசுதல், தனக்கு வேண்டும் பொருட்டு ஆசை மேலிட பொருட்களை தம் வசம் ஆக்கி கொள்ளாமல் இருத்தல், அதாவது பேராசை கொள்ளாமல் இருத்தல், முல்லை நிலத்தில் சரம் சரமாக பூத்து குலுங்கும் சரக்கொன்றை பூ போல அணிகலன் பூண்ட ஆசை வார்த்தை பேசி பொருட்களை கவரும் பொதுமகளிர் மயக்கும் பொய் வார்த்தைகளை கேளாமல் அவர் வழி நடக்காமல் இருத்தல், தாம் என்ற அகங்கார உணர்வு, அதாவது அமத்துவ குணம் கொள்ளாமல் செல்வச் செருக்கு இல்லாமல் இருத்தல். முக்கியமாக இதை நாம் கவனிக்க வேண்டும். ஆறாவதை, தாம் என்ற அகங்கார உணர்வும் செல்வச் செருக்கும் இல்லாமல் இருத்தல். இந்த 6 குணம் கொண்டவர்பால் நற்குணங்கள் யாவும் தாமாக தேடி வந்து அமையும் என்று கூறுகிறார். அடுத்து, யார் தாய் குணத்தை பெற்றிருப்பவர்? எல்லா உயிர்களுக்கும் பொதுவாக தாய் பண்பினை யார் பெற்றிருக்கிறார் என்று கேட்கின்ற பொழுது, நிறை உடைமை நீர்மை உடைமை கொடையே பொறை உடைமை பொய்மை புலால் கண் மறை உடைமை வே என்ன தோளாய் இவை உடையான் பல உயிர்க்கும் தாய் அண்ணன் என்னத் தகும்.
எல்லா உயிர்களுக்கும் தாயாக விளங்குபவர் யார் என்ற கேள்விக்கு பதிலளிக்கிறார். அதுவும் மகளிரை முன்னிறுத்தி மகுடவு முன்னிலையிலே. மூங்கிலை ஒத்த மென்மையான தோள்களை உடைய பெண்ணே, பல உயிர்களிடத்தும் தாயை போல அன்பானவர் யார் என்று வினவினால், நிறைவுடைமை, அடக்கத்துடன் கூடிய நடுவு நிலைமையில் நிலையாக நின்றவர், அந்த குணத்தை பெற்றவர். நீர்மை, நல்ல கல்வி, கேள்வி அறிவு ஆகியவற்றால் நல்லறிவு பெற்றிருப்பவர். கொடை, தனக்கு போக எஞ்சிய பொருளை இல்லாத ஏழைகளுக்கு கொடுத்துதவும் ஈகை குணம் கொண்டவர். பொறையுடைமை, உத்தம சமா என்று சொல்லக்கூடிய பொறுமை உடைமை, கோபம் கொள்ளாதிருத்தல் என்ற பண்போடு இருக்கின்றவர். பொய் பேசாமல் உண்மையை மட்டும் பேசுபவர். புலால் இறைச்சி உண்ணாது அதனை ஒழித்து இருத்தல் ஆகிய 6 பண்புகளை பெற்றவர் பல உயிர்க்கும் தாயை போன்ற அன்பு உடையவர் ஆவார் என ஏலாதி இயம்புகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்புடன் தேவ ஜெயசுந்தரன், கடலூர்.